வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. விருதுநகர் தொகுதி ஸ்டார் தொகுதி ஆகிறதா அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிடுச்சு. அவரவர்கள் அந்தந்த தொகுதியில தங்களோட கட்சிக்கான பணியை மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் மிக குறைந்த காலகட்டத்தில் வர இருப்பதால சூடு பிடித்திருக்கிறதுனே சொல்லலாம். அந்த வகையில விருதுநகர் தொகுதியை யார் யாருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள்ல யாருக்கு யார் ஒதுக்கி இருக்கிறாங்க, யார் வேட்பாளராக நிக்க போறாங்க, எதனால அந்த தொகுதி ஸ்டார் தொகுதி ஆகிறது அப்படின்றத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதிமுக கட்சியில அதன் கூட்டணியில அதை தேமுதிகவிற்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல தேமுதிக சார்பா யார் போட்டியிட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்தின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் தான் போட்டியிட போறார். ஏன்னா விஜயகாந்திற்கு இரண்டு மகன்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுல விஜய் விஜய பிரபாகரன் அரசியல் ஆர்வத்தோடு கட்சி பணியில ஈடுபட்டு இருக்காரு. விஜயகாந்திற்கு உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்திலிருந்து அவர் அரசியல்ல கொஞ்சம் அரசியலுக்கு வந்து கட்சி பணிகளை கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய இளைய மகன் வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. அதனால அவரை பத்தி இங்க நம்ம பேச போறது இல்ல. இப்ப விஜய பிரபாகரன் தான் தேமுதிகவின் அதிமுக கூட்டணி சார்பாக கண்டெஸ்ட் பண்ண போற கேண்டிடேட்டா அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எதிரில் நிக்க போறது யாரை நம்ம பாத்துக்கிட்டு இருக்கப்பதான் நமக்கு பெரிய ஷாக் என்னன்னா, சரத்குமார் இந்த தேர்தலில் போட்டியிடுவாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஏன்னா நடுராத்திரி இரண்டு மணிக்கு எந்திரிச்சு அவர் மனைவி ராதிகா சரத்குமார் அவர்கள்கிட்ட ஐடியா கேட்டு கொண்டு போய் பாஜகவில் தன்னோட கட்சியை அடமானம் வச்சார். இல்ல இல்ல பாஜகவோட தன்னோட கட்சியை இணைச்சார் இல்லைங்களா? அந்த சரத்குமார் எப்படியும் இந்த எம்பி தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணுவாரு, அதற்காக தான் இப்பொழுது ஒரு வெற்றிகரமான கூட்டணியில போய் இணைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளா நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப அவர் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. அவருக்கு பதிலாக அவரது மனைவி நடிகையுமான ராதிகா சரத்குமார் அவர்கள் இந்த தேர்தலில் அதே விருதுநகர் தொகுதியில விஜயபிரபாகரனை எதிர்த்து அவர் போட்டியிடுறாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது அதிகாரப்பூர்வமா அறிவிப்பும் வெளியிட்டு இருக்கிறாங்க. ராதிகா சரத்குமார் அவர்கள் தான் விருதுநகர் தொகுதியை இப்பொழுது குறி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இவர் ஒரு நட்சத்திர நடிகைனா பிரபலமான ஹீரோயினாக திகழ்ந்தவர் ராதிகா சரத்குமார் அவர்கள். அதோடு இல்லாம இன்றைக்கும் டிவி சீரியல்ல பிஸியான ஆளு. ஆஹ் சினிமாவிலையும் பாத்தீங்கன்னா கேரக்டர் ரோல்ல இன்றைய வரைக்கும் ஆஹ் அதாவது புகழ் வெளிச்சத்துல தான் இருக்காரு. நடிப்பு துறையில புகழ் வெளிச்சத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவர் ஒரு ஸ்டார் வேட்பாளராக கருதப்படுறாரு. அதே மாதிரி விஜயகாந்தோடைய ஆஹ் புகழ் எவ்வளவு ஓங்கி இருந்துன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரை வெறுக்கிற ஆளே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எல்லார் மத்தியிலும் நன்மதிப்பை பெற்றவர் விஜயகாந்த். அவருடைய மூத்த மகன் என்ற வகையில விஜய பிரபாகரனும் கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் வேட்பாளராக தான் அவர் கருதப்படுறாரு. அதனாலதான் அந்த தொகுதி ஸ்டார் தொகுதியா இப்பொழுது மாறி இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. சரி, இப்ப விஜய பிரபாகரன் அங்க ஏன் நிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக திமுக கூட்டணி, அதாவது நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் திமுக சார்பா அங்க யார் நிக்க போறான்னு பாத்தீங்கன்னா திமுக அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ்க்கு தான் இந்த முறையும் விருதுநகர் தொகுதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே அங்க மாணிக் தாகூர் தான் போட்டியிட்டு இன்று எம்பி அங்க இருக்கிறாரு. ஆனால் இப்பொழுதும் அவரே தான் அங்க இருப்பாரு, மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மாணிக் தாகூர் மீண்டும் விருதுநகர் தொகுதியில தான் போட்டியிட போறாரு அப்படின்ற ஒரு முடிவு வந்திருக்கு. அப்போ மாணிக் தாகூர் ராதிகா சரத்குமார் அவர்கள், அடுத்தது விஜயபிரபாகரன், இவர்கள் மூணுவருக்குள்ளதான் இந்த போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இந்த இரண்டு பேருக்கான போட்டி இப்பொழுது, ஏன்னா மாணிக் தாகூர் ஏற்கனவே பெருவாரியான அளவுல வாக்கு வாங்குவார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவர்களுக்குன்னு வாக்கு வங்கி இல்லைனாலும் திமுகவின் வாக்கு வங்கி முழுமையாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் பொழுது அவர் ஒரு வெற்றி வேட்பாளராக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலுமே இப்போ இந்த தேர்தலில் டஃப்பான கண்டெஸ்ட் இருக்கும். ஏன்னா வெற்றி அவ்வளவு எளிமையா இருக்காது. எதிரில் நிற்கிற இரண்டு வேட்பாளரும் நன்கு முகம் தெரிந்த வேட்பாளர் அப்படின்னு இங்க கருதப்படுது. ஏன்னா அவங்க இரண்டு பேருமே அங்க போட்டியிடுவதற்கான இன்னொரு காரணம் இருக்குது. விருதுநகர் தொகுதி பெரும்பான்மையாக நாடார் சமூகம் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக கருதப்படுது. ஏன்னா விருதுநகர் நாடார் உறவின் முறைன்னு நீங்க எங்க பார்த்தாலும் கேலண்டர்களை பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது சரத்குமார் அவர்கள் அவர்கள் மனைவி அங்கு நிறுத்துவதற்கு காரணம் என்னன்னா, சமத்துவ மக்கள் கட்சி என்பதே ஒரு சாதி அடையாளத்தோடு ஆஹ் தொடங்கப்பட்ட கட்சி தான். அது சமத்துவ மக்கள் கட்சி என்று பெயரளவில் சொல்லிக் கொண்டால் கூட அங்க இருப்பவர்கள் பெரும்பான்மையாக சரத்குமாரின் சமூகத்தை சேர்ந்த, அதாவது நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அங்க பொறுப்புல இருந்தாங்க. அந்த கட்சியே நாடார் சமூகத்து சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம சமூகத்துக்கான கட்சி இது, நம்ம சாதி கட்சி அப்படின்ற நிலையில தான் அதை கொண்டு போனாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அங்க பெருவாரியான வாக்குகள் நாடார் சமூக வாக்குகள் இருப்பதால அந்த தொகுதியில நின்னா வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கணக்கு போட்டுதான் ராதிகா சரத்குமார் அவர்களே அந்த தொகுதியில் நிறுத்திற்காகவும் பேசப்படுது. அதே நேரத்துல தூத்துக்குடியில கனிமொழிக்கு எதிராக நிறுத்தலாம் என்ற ஒரு பேச்சு அடிபட்ட பொழுது தூத்துக்குடி என்பது ரொம்ப டஃப் கண்டெஸ்டா இருக்கும். ஏன்னா கனிமொழி இப்பொழுது வெற்றி வேட்பாளராக அறியப்படுறாங்க. அவங்களை எதிர்த்து ஜெயிக்கிறது என்பது அவ்வளவு சுலபமா இருக்காது அப்படின்றதால அவங்க விருதுநகர் தொகுதியில போட்டியிட முடிவு பண்ணதா சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விஜயபிரபாகரன் ஏன் அங்க நிக்கணும்? ஏன்னா ஏற்கனவே வட மாவட்டங்கள்ல பெரிய செல்வாக்கு பெற்ற கட்சியாக தேமுதிக திகழ்ந்தது. விஜயகாந்த் நல்ல உடல் நலத்தோடு இருக்கும் பொழுது விருதாசலத்துல முதன் முதல்ல போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. ரிஷிவந்தியம் தொகுதியில அடுத்தது போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. ஏன்னா வட மாவட்டங்கள், அதுவும் குறிப்பாக விழுப்புரம் கடலூர் மாவட்ட பகுதியில் இல்ல தேமுதிகவிற்கு செறிவான வாக்கு வங்கி இருந்தது என்பது யதார்த்தமான உண்மை. விஜயகாந்த் உடல்நலம் குன்றிய பிறகு அது மாறி இருக்கலாம். ஆனால் இன்றளவும் கூட கட்சி ரீதியான வாக்கு வங்கின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்களில் தான் வாக்கு வங்கி அதிகமா இருக்கு. அந்த சூழ்நிலையில அவர் ஏன் விருதுநகரை தேர்ந்தெடுத்தார் அப்படின்றதற்கான இன்னொரு காரணம் சொல்லப்படுது. என்னன்னா, மதுரை திருமங்கலம் தான் விஜயகாந்தோட பூர்வீகமான ஊர். மதுரைக்கு பக்கத்துல இருக்கு திருமங்கலம். மதுரை டு விருதுநகர் ரோட்ல தான் அது இருக்கு. கிட்டத்தட்ட விருதுநகரும் மதுரையும் பக்கத்து பக்கத்து ஊர் தான், ரொம்ப தூரமும் கிடையாது. அது திருமங்கலம் பக்கத்து ஊர் தான் விருதுநகர். அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப அருகில் இருக்க ஊர் தான். அதை சுற்றி உள்ள வட்டாரங்களில் விஜயகாந்திற்கான ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. அவர் நல்லா இருக்கும் பொழுது அங்க நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு, நிறைய மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. அவர்கள் முகம் நன்கு அறிந்த பகுதி அது. விஜயகாந்த் அவர்களின் முகம் நன்கு அறிந்த பகுதி அது. அதனால விஜயகாந்தோட மகன் என்ற ஒரு பேர் இருக்கும். அதோடு இல்லாமல் விஜயகாந்த் சற்று நாட்களுக்கு முன்புதான் மரணம் அடைந்திருந்தார். அதனால அந்த ஒரு ஒரு அனுதாபம் இருக்கு இல்லைங்களா, ஒரு அனுதாப அலை என்பது இருக்கு இல்லைங்களா. அவர் மரணத்திற்கும் பார்த்தோம் பெரிய அளவுல கூட்டம் வந்தது. அந்த கூட்டம் எல்லாம் அப்படியே வாக்கு வங்கியா மாறிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க எல்லா கட்சிகளுக்கிட்டும் அதிக அளவு தொகுதிகளை கேட்டு டிமாண்ட் வச்சுட்டு இருந்தாங்க தேமுதிகவின் தலை இப்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஆனால் அந்த அளவுக்கு அத்தனையும் ஓட்டாக மாறாது என்பது அரசியல் யதார்த்தம் புரிந்த அத்தனை பேருக்கும் தெரியும். இருந்தாலுமே கூட ஆஹ் விருதுநகர் தொகுதியில, அதாவது திருமங்கலத்திற்கு அருகில் இருப்பதால் விருதுநகர் தொகுதியில விஜயகாந்த் நன்கு அறியப்பட்ட முகம் என்பதால் நம்ம ஊர்க்காரர் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபடும் என்பதால் அவருக்கான வாக்கு நம்ம ஊர் புள்ள ஆஹ் அவருக்கு ஓட்டு போடும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோட விஜயகாந்தோட புள்ள, விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதன், இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜில அவங்க அங்க நிறுத்திருக்கிறதா ஆஹ் பேசப்படுது. யார் எப்படி இருந்தாலும் இந்த தேர்தல் கண்டிப்பாக இந்த மூணு, ஏன்னா திமுக அவர்களின் கேண்டிடேட்டை நிறுத்திருந்தாங்கன்னா ரொம்ப டஃபா இருந்திருக்கும், கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க, டஃபா இருக்காது, ஈஸியா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் எதிரில் மாணிக் தாகூருக்கு அந்த அளவுக்கு நல்ல பேர் இருக்கா, அவர் கட்சியில ஆக்டிவா இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல மேக்சிமம் யாருமே ஆக்டிவா இல்லைன்னு தான் உண்மையை சொல்ல முடியும். இங்க ஜெயிப்பது முழுக்க திமுகவின் உழைப்பதான் அங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, தனிப்பட்ட முறையில மாணிக் தாகூருக்கு அங்க செல்வாக்கு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அதுவும் கிடையாது. கட்சியில பெரிய அளவுல நல்ல பேர் கிடையாது, ஆஹ் தொகுதியில நல்ல பேர் கிடையாது, மக்கள் மத்தியில எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை மாணிக் தாகூருக்கு. இருந்தாலுமே போ போராடி திமுக ஜெயிக்க வச்சிரும் எப்படியாவது, ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கு, திமுகவுக்காக ஒரு வாட்டு வாக்கு வங்கி இருக்கு, அது நம்மளை ஜெயிக்க வச்சிரும் அப்படின்னு அவர் ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கலாம். அது ஜெயிக்க வைக்க வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்துல எதிரில் இருக்க இருவரும் இப்பொழுது ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டா இருக்காங்க. உடனே எளிதாக ஜெயிச்சிட முடியாது. விஜயகாந்தின் மரணம் அவருக்கான ஒரு ஓரளவிற்கான வாட்டு வாக்கு வங்கி விஜயபிரபாகரனுக்கு பெற்று தரும். அதோட இல்லாம அதிமுக கூட்டணியில் இருக்காங்க, அதிமுகவிற்கு அங்கு ஒரு பலமான வாக்கு வங்கி இருக்கு. அந்த இரண்டு வாக்கு வங்கியும் சேரும் பொழுது அவர் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஒரு இல்லைனாலும் ஒரு டஃப்பான போட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடம் நிச்சயம் முதல் இரண்டு இடங்கள் அவங்க தான் வருவாங்க. ஆனா ராதிகா சரத்குமார் அங்க எந்த கனவுடன் நின்னாலும் பாஜகவுடன் கூட்டணி, அதாவது பாஜகவோட கூட்டணி கிடையாது, பாஜக கட்சியில இணைஞ்சிட்டாங்க. அப்ப பாஜகவின் சார்பாக நிற்கும் பொழுது அவர் அங்கு பெரியதாக சோபிக்க இங்க வாய்ப்பு இல்லை. அது அதனால இங்க ஸ்டார் தொகுதியா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.